மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை வணங்கி தங்களுடைய அனுமதியோடு இதற்கான கருத்துரு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரிடம் பெறப்பட்டுள்ளது. 2025-26ஆம் ஆண்டு கல்வியாண்டில் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நபார்டு வங்கி மூலமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பள்ளி கட்டிடம் கட்டும் பணிகள் துவங்கப்படும் என்பதை தங்கள் வாயிலாக சட்டமன்ற மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சொல்கிற இதே பள்ளியில் நான் ஆய்வுக்கும் நான் ஏற்கனவே வந்திருக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர்.
நான் ஏற்கனவே அந்த பள்ளிக்கூடத்தை நேரடியாக பார்த்தவன் என்ற முறையில் நீங்கள் சொல்கிற மாதிரி 10ல் ஈவன் 12 வகுப்பறையே நமக்கு தேவைப்படுது. ஒரு 4 கழிவறைகள். ஏன்னா கிட்டத்தட்ட இதோடைய ஸ்ட்ரென்த்து மட்டும் இப்போ 498 பசங்க இன்றைக்கி படிச்சுட்டு இருக்கிறாங்க. தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழியில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. 2011-12ஆம் ஆண்டு வந்து இதோடைய கல்வி இந்த பள்ளியினுடைய தரம் உயர்த்தப்பட்டது என்று சொன்னாலும் நீங்கள் கேட்கறது மாதிரியான, ஏன்னா இந்த ஆண்டே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூடுதலாக ஒரு 1000 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நபார்டு மூலமாகவும் இந்த நிதியை பெற்று எவ்வளவு விரைவாக பள்ளி மாணவ செல்வங்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருமோ அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் என்பது பேரவைத் தலைவராக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன்.